தமிழ்நாட்டிலே தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிற ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து தொடர்ந்து மக்கள் மத்தியிலே செல்வாக்கோடும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மு க ஸ்டாலினுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருப்பதையும், அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்று வருவதை.
பித்தலாட்ட அரசியல்ங்கிறது ஏராளம். இதை பற்றி பேசுவதற்கு மணிக்கணக்கில் விஷயங்கள் இருக்கிறது. சனாதன தர்ம விரோதம், அம்பேத்கர் ஹிந்து எதிர்ப்பாளர், இதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பித்தலாட்டம் பொய்யே பார்க்க முடியாது. சனாதன தர்மங்கிறது இவங்களுக்கு தெரியாது. வள்ளலார் வந்து சனாதன தர்மத்துக்கு எதிரி, அல்லது சனாதன தர்மத்தை அவர் ஆதரிக்கவில்லை. திருவள்ளுவர் சனாதன தர்மத்தை ஆதரிக்கவில்லை. இதெல்லாம் அப்பட்டமான பொய்கள். பரிமேலழகர் உரையில் இதை நாம் திருக்கோ இதை எழுதியிருக்கோம், நினைத்து பார்க்கிறேன்ல. அதை பற்றி விமர்சனம் எழுதின திராவிட சிந்தனையாளர்கள் கூட நாம் கூறியதை மறுக்கவில்லை. அதாவது வர்ண தர்மத்தையும் தர்ம அர்த்த காம மோட்சம் என்கிற நாலு புருஷார்த்தங்களையும் திருவள்ளுவர் ஏற்றார் அப்படிங்கிறது தான் பரிமேலழகர் உரை. பரிமேலழகர் போல உரை எழுதுவதற்கு திருவள்ளுவர் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று ஒரு கிறிஸ்துவ ஸ்காலர் கூறுகிறார். இன்றைக்கு பரிமேலழகர் உரையைத்தான் எல்லாரும் நம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று கூறுகிறது டைம்ஸ் ஆஃப் இந்தியா. இதையெல்லாம் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் மாற்றி திருவள்ளுவருக்கு வந்து ஒரு அவரை ஒரு திராவிடராக்கி, அவரை ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள குறுக்கி, அவரை திமுகவினுடைய கையில் வச்சு திமுகவுக்கு அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முன்னோடி அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவரை வக்கரப்படுத்தி விட்டார்கள். இதை நான் சேலஞ்சு பண்ணியிருக்கேன். இதை அதற்கு யாரும் பதில் கூற முடியவில்லை. அந்த திராவிட சிந்தனையாளர் இதுக்கு நான் அந்த ஆதாரத்தை கொடுக்க போகிறதில்லை, எழுத போகிறேன். அவர் கூட பரிமேலழகர் அப்படி கூறியது உண்மைதான். எங்கிருந்து சனாதன தர்மத்துக்கு திருவள்ளுவர் எதிரி? அதனால தான் திருவள்ளுவரை ஒழுங்காக படித்தது யார் தெரியுமா? பெரியார் தான். அதனால தான் அந்த தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று கூறினார் திருக்குறளை. அடுத்தது வள்ளலார். வள்ளலார் கூறுகிறார், இந்த ஒரு உருவத்தை வைத்து தான் நாம் வந்து தியானிக்க வேண்டும். ஆனால் அந்த உருவம் மறைவு மறையும் பொழுது நமக்கு அத்வைதம் புரியும். அத்வைதத்தை கூறுகிற அவர் சனாதன தர்மத்துக்கு எதிரியா? அவரையும் படிக்கல. எதையும் படிக்காமல் எல்லோரையும், அதாவது திமுக இன்றைக்கு உருவான திமுக ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் பிறந்த திருவள்ளுவரையும் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த வள்ளுவரையும் தன்னுடைய கட்சியில சேர்த்து கொண்டிருக்கிறது. இதை தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இதை போன்ற பித்தலாட்ட அரசியல் தமிழ்நாட்டில் மாத்திரம் நடக்கும். இன்னொன்று பாருங்க, பெரியாரும் ஒன்று பெருமாளும் ஒன்று. எங்களுக்கு ரெண்டு பேரையும் அவமானப்படுத்துறார் கருணா ஸ்டாலின். பெருமாளும் ஒன்று பெரியாரும் ஒன்றுதான் எங்களுக்கு. இதை விட ஒரு பித்தலாட்டமே இருக்க முடியாது. பெருமாளை ஏற்றால் பெரியாரை ஏற்க முடியாது, பெரியாரை ஏற்றால் பெருமாளை ஏற்க முடியாது. ஆனால் இதை தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பத்திரிகைகள் இதை பற்றி எழுதுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய சமுதாயம், தமிழ்நாட்டினுடைய அரசியல், தமிழ்நாட்டினுடைய போக்கு எல்லாமே தெய்வீகத்துக்கு விரோதமாக இருந்தது, இந்துக்களுக்கு விரோதமாக இருந்தது. இந்து மதத்துக்கு மாத்திரம் இல்லாமல் ஹிந்து மத சின்னங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா எல்லாவற்றுக்குமே எதிராக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே கூறுகிறீர்கள், லட்சக்கணக்கானவர்கள் கோவில்களில் திரள்கிறார்கள். இதுவே ஒரு பெரிய மாற்றம். கண்ணதாசன் கூறினார், ஐயப்பனும் சுப்பிரமணிய சுவாமியும் இந்த தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்னு எப்போ எழுதினார் அவர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எழுதினார். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் சமுதாய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. அது அரசியல் அளவில் அந்த மாற்றம் வராமல் தடுப்பதற்கு காரணமே இரண்டு தான்: வாக்கு வங்கி அரசியல், ஜாதி அரசியல். இது ரெண்டையும் உடைக்கும் பொழுது உங்களுக்கு நாம் என்ன நினைக்கிறோமோ, அதாவது ஹிந்து அரசியல் என்பதல்ல, தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும். தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும் பொழுது இந்த மைனாரிட்டி தாஜா அரசியல் குறையும், ஜாதி அரசியல் குறையும், வக்கரமான அரசியல் குறையும், குடும்ப அரசியல் குறையும். இதற்கு முன்னணி நிற்க வேண்டியது பாஜக. அந்த பாஜக எந்த அளவுக்கு வளர்கிறதோ, ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த மாற்றம் வர முடியும். நாடு முழுவதும் இதை பின்னால் நான் பேசுவதாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் கூறவில்லை, இதை சரத்பவாரும் நம்ம தொல் திருமாவளவனும் கூறியிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் எப்படி ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை கொண்டு வந்தது, எப்படி கொண்டு வர முடிந்தது, அதை பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டில் எந்த சக்தி வளர்ந்தால் இந்த மாற்றம் ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். சார், நம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ஒருவர் காரணம் என்று நம்மால் கூற முடியாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உலகமயமாக்குதல் ஒரு புயலாகவும் சுனாமியாகவும் வந்த பொழுது அதை எழு எதிர்கொள்வதற்கு ஒரு உலக அளவில் பொருளாதார நிபுணர் என்பவர் ஒருவர் தேவையாக இருந்தது. இன்னொன்று, மன்மோகன் சிங் அப்பழுக்கில்லாத ஒரு நிதியமைச்சர், அதில் சந்தேகமே கிடையாது.
அவருக்கு வந்து வெளிநாட்டினுடைய பொருளாதார போக்குகள், கொள்கைகள், நடவடிக்கைகள் எல்லாம் தெரிந்தவ அறிந்தவர். நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய போக்கும் அவருக்கு தெரியும். அதனால் நரசிம்மராவ் அவர் நிதியமைச்சராக தேர்ந்தெடுத்தது தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. நமக்கு அவருக்கும் கருத்து வித்தியாசம் உண்டு. மன்மோகன் சிங்கை எதிர்த்து நான் நிறைய போராட்டங்கள் செய்திருக்கிறேன், அறிக்கைகள் விட்டிருக்கிறேன். ஆனாலும் மன்மோகன் சிங் இந்த நாட்டுக்கு எதிராக ஒன்று செய்தார் என்று சொல்ல முடியாது. இந்த நாட்டுக்கு உகந்த கொள்கைகளை மூன்று நான்கு ஆண்டுகள் கடைபிடித்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்திய நிதி அமைச்சர் அவர். ஆனால் பிரதம மந்திரியாக அவர் அந்த காரியத்தை செய்ய முடியாததற்கு காரணம், அவருக்கு மேலே சோனியா காந்தி தான் ஒரு சூப்பர் பிரைம் மினிஸ்டராக அமர்ந்தது தான்.
என்னை மையப்படுத்தி என்றாவது அரசியல் செய்தேனா? இல்லை. என்னை பற்றியே நான் சிந்திக்கவில்லை. மனதளவில் நான் துறவியாகிவிட்டவன். எனக்கு எந்த ஆசாபாசமும் கிடையாது, எனக்கு எந்த விருப்பம் இல்லை, எந்த நோக்கமும் இல்லை. இந்த தமிழ்நாடு உருப்பட வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது. கண்ணனுக்காகவே உருகி உருகி மீரா பாடுவாள். மீரா பாடுகிற பொழுது மே தோ பியார் திவானா என்று நினைக்கிறேன். அது மேன் தோ பியார் திவானா என்றால் ஓரளவு அண்ணாமலை இப்படி ஹிந்தி படித்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மேன் அதுதான் தப்பு. இது ஒழியணும் அது ஒழியணும்னு சொல்றது முதல்ல ஒழியணும், எல்லாம் வாழட்டும். மேன் தோ பியார் திவானா என்றால் நான் உனக்காக வெறி பிடித்த காதலி ஆகிவிட்டேன். கண்ணனுக்காக அவள் பாடுகிறாள். அரண்மனை வாசத்தில் ஆயிரம் சுகங்களை அனுபவித்திருக்க வேண்டியவள் மீரா. ஆனால் அந்த அரண்மனையை முற்றாக துறந்து விட்டு கண்ணா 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 என்று கதறி கதறி இதயம் முழுவதும் கண்ணனையே நிரப்பி அந்த கண்ணனோடு இணைந்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு கிராமத்தின் தூசு படிந்த வீதிகளிலெல்லாம் கண்ணனுக்காக புலம்புகிறாளே, அப்படித்தான் ஒரு நல்ல அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். நிறைவாக நான் சொல்கிறேன், எனக்கென்று எந்த பெருமையும் இருப்பதாக நான் நினைப்பதில்லை. நிறைவாக சொல்கிறேன். எனக்கு எழுபத்தி ஐந்து வயது சென்ற இருபதாம் தேதி முடிவுற்றது. நம்முடைய காமராஜர் மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் என்னிடம் வந்து சேர்ந்து, ஐயா உங்களுடைய பிறந்த நாளை ஒரு மிகப்பெரிய திருநாளாக கொண்டாடப் போகிறோம். அரசியல் உலகத்திலும் நீங்கள் இருக்கிறீர்கள், இலக்கிய உலகத்திலும் இருக்கிறீர்கள், ஆன்மீக உலகத்திலும் இருக்கிறீர்கள், கலை உலகத்திலும் உங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். எனவே கலை உலக பிரமுகர்கள், அரசியல் உலக பிரமுகர்கள், இலக்கிய உலக பிரமுகர்கள், ஆன்மீக உலக பிரமுகர்கள் ஒரு நாள் முழுவதும் உங்களை உட்கார வைத்து நாங்கள் பாராட்டு விழா நடத்தப் போகிறோம் என்றார்கள். அதை விட கொடுமை உலகத்தில் வேறு எதுவுமே இருக்கும். அதையெல்லாம் சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு தெரிந்த வரையில் கலைஞர் ஒருவருக்கு தான் இருக்கும். நாள் முழுவதும் அல்ல, ஆண்டு முழுவதும் நீ பல்லாண்டு பாடிக்கொண்டிருந்தாலும் அவர் கேட்டபடியே இருப்பார். ஒருவனை உட்கார வைத்துக் கொண்டு நீ இந்திரன் சந்திரன் சுந்திரன் என்று பேசுவதை விட அவனுக்கு தருகிற நரகம் வேறு எதுவுமே இருக்க முடியும். அதை நான் நரகமாக பாவிக்கிறேன். ஆனால் உள்ளதை உள்ளதாக நீங்கள் சொல்லலாம். இப்பொழுது அண்ணாமலையின் பின்னாலே தமிழகத்தின் இளைஞர்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று பேசினால் நான் அண்ணாமலைக்கு பூச்சூடவில்லை. யாருக்கும் முதுகு சொரிந்து வாழ வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் என் அரசியல் வாழ்வை பார்த்தால் எதிர் அரசியல் மட்டும்தான் நான் செய்திருக்கிறேன். ஒரு நாள் கூட இல்லை. அந்த திட்டக்குழுவில் உறுப்பினராக நான் இருந்த முப்பது மாதம் தவிர, அதிலும் கலைஞர் அவர்கள் வைகரையில் தொலைபேசியில் என்னோடு தொடர்பு கொண்டு நிறைய திட்டங்களை தர வேண்டும் என்று நினைக்கிறேன், நல்லவர்களை உட்கார வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், திறமை உள்ளவர்கள் அங்கே இருக்க வேண்டும் நினைக்கிறேன், தயவு செய்து நீங்கள் ஒரு உறுப்பினராக இதில் இருந்து செயலாற்ற வேண்டும் கேட்டதனால் நான் ஏற்றுக்கொண்டேன். அது கூட கலைஞர் என்னிடம் சொன்ன பொழுது நான் சொன்னேன், ஐயா நீங்கள் எனக்கு ஒரு வாரிய தலைவராக நியமிப்பதாக இருந்திருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன் என்றேன். ஏன் என்று கேட்டார். வாரிய தலைவர் என்றால் கரை வேட்டிக்காரர்களுக்கும் கதர் வேட்டிக்காரர்களுக்கும் காலை முதல் மாலை வரை காரியமாற்ற வேண்டும். என்னால் இயலாது. எவனுக்கும் நினைத்தாலும் ஒன்றையும் தனி மனிதனுக்கு செய்ய முடியாது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு திட்டம் தீட்டுகிற இடத்தில் இருந்தால் சில நல்லனவற்றை செய்ய முடியும் என்கிற காரணத்தினால் அதை ஒப்புக்கொள்கிறேன் என்றேன். அந்த முப்பது மாதம் தான். அதை தவிர எதிரரசியலைத்தான் நான் வாழ்க்கை முழுவதும் செய்திருக்கிறேன். எனக்காக இல்லை, இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக. நான் எப்பொழுதும் மனதுக்குள் ஒன்றை வைத்திருக்கிறேன், அதை சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் கழுதை வருகிறது என்றால் கழுதையின் கால்களுக்கு கீழே கம்பளம் விரிக்கப்படுகிறது. விரிக்கப்படுகிற கம்பளம் கழுதைக்கல்ல, கழுதையின் மீது அமர்ந்திருக்கிற எஜமானனுக்கு. கழுதையின் மீது அமர்ந்திருக்கிற எஜமானனை வரவேற்பதற்காக கழுதையின் கால் கீழே கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கும். இந்த கம்பளம் நமக்குத்தான் என்று கழுதை நினைத்தால் கழுதை அறிவற்றது என்று பொருள். உன்னுடைய தலையை புகழால் அலங்கரி, மகுடங்களால் அலங்கரிக்காதே. காரணம், மகுடங்கள் தலைமாறக்கூடும். மகுடங்கள் தலைமாறக்கூடும். நேற்று முதல்வராக இருந்த எடப்பாடி இன்றைக்கு எங்கே நிற்கிறார்? நேற்று எதிர்க்கட்சி தலைவராக வீதி வீதியாக வலம் வந்த ஸ்டாலின் இன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலியில் போய் அமர்ந்திருக்கிறார். மகுடங்கள் தலைமாறும். எந்த மகுடமும் நிரந்தரமானதில்லை. ஆனால் புகழ் மகுடம் உங்கள் தலை மீது வந்து சேர்ந்தால் இறப்புக்கு பின்னாலும் அது உங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கும்.